Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள். அஸ்தமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சுஸ்தமாக்கினார். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஆமென், அல்லேலூயா. இந்நாளில் இந்த வாசித்த வேத வசனப்படி ஆண்டவர் இதில் சொல்லப்பட்டிருக்க காரியங்கள், பிசாசு பிடித்திருந்த அநேகர் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி, அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாமம் வல்லமையுள்ள நாமம், அவர் ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி, வார்த்தை பேசுகிற வார்த்தை, நம் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை வல்லமையுள்ள வார்த்தை, வல்லமை வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். ஆண்டவர் ரோல் மாடலாக வாழ்ந்து காண்பித்து போயிருக்கிறார். ஆண்டவர்கிட்ட அவர் தேவகுமாரன், அதனால் அவர் எப்படி அவருக்கு செய்ய முடிஞ்சது அப்படின்னு இல்லை. நாமும் ஆண்டவருடைய ரூபத்தின்படியும் அவரோட சாயலின்படியும் உருவாக்கப்பட்டவர்கள். தேவனுக்கும் நமக்கும் பிரிவினை உண்டாக்குகிறது பாவம். நாம் கர்த்தருடைய வழியில் நாம் முழுமையாக அர்ப்பணித்து நம்மளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாம் ஆண்டவரே உமக்கே சொந்தம், என்னை நீர் எடுத்து நடத்துங்கப்பான்னு சொல்லி நம்ம முழுவதுமாக ஆண்டவரோட ஒப்பு கொடுக்கும்போது, அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் கர்த்தர் நமக்குள்ளே இருந்து காரியங்களை நடப்பிக்கிறவராக இருக்கிறார். கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கும்போது, கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கை நமக்குள் இருக்கும்போது, கொலோசெயர் 1:27 வசனத்திலே சொல்லப்பட்டு கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக நமக்குள் இருக்கிறதே அந்த ரகசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கும்போது நாம் பார்க்கும்போது கிறிஸ்து பார்க்கிறார், நாம் தொடும்போது கிறிஸ்து தொடுகிறார், நாம் நடக்கும்போது கிறிஸ்துவோட கால் நடக்கிறது, நம்மளுடைய உள் உறுப்புகள் எல்லா அவயங்களும் கிறிஸ்து முழுமையாக ஆளுகை கொள்கிறார். ஏனென்றால் கிறிஸ்துவானவர் ஆவி நிலையில் இருக்கிறார். அவருக்கு ஒரு சரீரம் வேண்டும், அந்த சரீரம்தான் நாம். அப்போ கிறிஸ்துவானவர் வாழ்ந்தபோது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சுஸ்தமாக்கினார். அப்போ வார்த்தை நாம் பேசும்போது கிறிஸ்து பேசுகிற விதமாக இந்த நாவு, நாம் பேசுகிற வார்த்தை இருவரும் கருக்குள்ள பட்டயம் வெளியிலே புறப்பட வேண்டும்.
வேத வசனம் இருபுறம் கருக்குள்ள பட்டயமாகிய வேத வசனம் புறப்பட வேண்டும். கிருபையுள்ள வார்த்தைகள் புறப்பட வேண்டும். பிசாசு நடுங்குகிற அந்த இயேசு கிறிஸ்து நாமத்தை உச்சரிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே துரத்தி நாம் துரத்தணும். ஒரு பிசாசு பிடித்ததுல யாரையும் பார்த்து நம்ம பயந்துக்கிட்டு ஓடக்கூடாது. நம்மக்கிட்ட அப்படிப்பட்ட வல்லமை இருக்கிறது, கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார் என்ற உணர்வு ஒவ்வொரு நிமிஷம் நமக்குள்ளே இருக்கும்போது அப்படிப்பட்ட ஆவிகளை நாம் பார்த்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பாலே போ, உன்னை துரத்துகிற இந்த சரீரத்தை விட்டு போ அப்படின்னா ஓடி போகும். கடுகு விதையளவு விசுவாசம் இருந்து இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்பாலே போகும் என்றால் போகும். கடுகு விதையளவு விசுவாசம், கடுகு விதை. அப்போ அந்த விசுவாசம், இந்த நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையே ஒரு விசுவாச வாழ்க்கை, விசுவாசத்தினாலே கட்டப்படும் வாழ்க்கை. அந்த விசுவாசம் மிக மிக முக்கியமான ஒன்று. அவ்விசுவாசம் நமக்குள் இருக்கவே கூடாது. அந்த விசுவாசத்தை தான் டெஸ்டிங் பண்ணி கொலை போடுறதுக்கு பிசாசு மண்டைக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணுவான். நாம் தெளிந்த சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் தெளிந்த சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிசாசுகளை துரத்துவதற்கு நமக்கு முழு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிறார். அதே மாதிரி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். நமக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் செய்த காரியங்கள் நீங்கள் செய்யுங்க, இதுக்கு மேலேயும் செய்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் என்ன, இதெல்லாமே தகுதியும் நமக்கு இருக்கிறது. விசுவாசிகள் ஆண்டவரை ஜீவனுள்ள தேவன், அவர்தான் உண்மையான ஜீவனுள்ள தேவன். அவர்தான் என்னுடைய பாவங்களுக்காக என் அக்கிரமங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார், எனக்குள்ளே வாழ்கிறார், எனக்குள்ளே ஜீவிக்கிறார். நான் அல்ல ஆண்டவரே, இனி நீரே எனக்குள் வாழ்கிறீர் என்ற அந்த உணர்வோடு நாம் விசுவாச அறிக்கையிட்டு நாம் பிசாசுகளை பார்த்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பயன்படுத்தும் போது பிசாசு அலறடித்து ஓடும், பிணையாளிகள் சொஸ்தமாவார்கள். நம்ம வீட்டில், நம்ம குடும்பத்தில், வீட்டில் யாராவது வியாதிப்பட்டவர்கள் இருக்கிறார்களா? நாம் வேலை செய்யும் ஸ்தலத்தில், நம்ம ரிலேஷன்ஷிப்பில், நம்ம அறிமுகம் இல்லாதவங்க பேசுகிறவங்க பழங்க ஏதாவது எங்கேயாவது நம்ம பார்க்குற இடத்துல பிணியாளிகள் வியாதிப்பட்டவர்கள் இருக்கிறார்களா? அவர்களோடு தைரியமாக நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி அறிக்கையிட்டு நாம் ஜெபிப்பது நமது கடமை. தீரா தரதரமா தீர்த்தமா ஜெபிப்பது நமது கடமை. நாம் அந்த அவிசுவாசமாக நாம் போய் நாம் ஜெபித்தால் பிசாசு ஓடுமா, நான் ஜெபித்தால் வியாதி சொஸ்தமாகுமா அப்படிங்கிற அந்த அவிசுவாசம் இருக்கவே கூடாது. விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்களானு சொல்லி இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போ இது பண்ணால் பிசாசுகளை துரத்த முடியும், நீங்கள் வந்து வியாதிஸ்தர்களை சுகமாக்குறதுக்கு உங்களால் முடியும். வேத வசனங்கள் எல்லாமே ஜீவனுள்ள வார்த்தைகள், உயிருள்ள வார்த்தைகள். இது வெறுமனே எழுதப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. கிறிஸ்து வார்த்தையிலே இருக்கிறார். கிறிஸ்துவான முழுமையாக கிறிஸ்து, வேத புஸ்தகம் முழுவதும் கிறிஸ்து அடங்கியிருக்கிறார்.
நாம் அந்த உணர்வோடு ஆண்டவர் ரோல் மாடலாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். அஸ்தமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணையாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். ஆமென். அடுத்த வசனம் பாருங்க. அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்னாடியே அவர் தீர்க்க தரிசனமாக உரைத்து வைத்திருக்கிறார். தீர்க்க தரிசனங்கள் முன்பே உரைக்கப்பட்டது, அது கண்டிப்பாக நிறைவேறும்படியாக இந்த காரியங்கள் நடந்திருக்கிறது. அப்ப நம்ம இந்த வசனத்தை சொல்லணும். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு, நமக்கு என்னென்ன பலவீனம், நமக்கு சரீர ரீதியாக பலவீனம், மன ரீதியாக பலவீனம், ஆவிக்குரிய ஜீவிதத்தில் பலவீனம் எல்லாமே இருக்குது. பலவீனம் இல்லாத ஆட்கள் இல்லை. இருந்தாலும் அவருடைய பலத்தினாலே அவர் நம்முடைய நோய்களை சுமந்தார். இப்ப அவர் அந்த பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு அவருடைய பலத்தை கொடுக்கிறார். அவருடைய பலத்தை கொடுக்கிறார். அவர் நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். நோய், வியாதி ஆண்டவர் அவர் சுமக்கிறாரு. 39 அடிகள் முதுகிலே வாரினாலே வாங்குகிறார். அந்த தழும்புகளாலே நாம் சுகத்தை பெற்றுக்கொள்கிறோம். அந்த தழும்புகள் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகள், அதன் மூலமாக நாம் முழுமையாக சுகத்தை பெற்றுக்கொள்கிறோம். 39 அடிகள் போது அது நமக்கு வியாதின்னு என்னென்ன என்னென்ன கண்டுபிடிப்போ, புது புதிதாக இப்போ வியாதிகள் வருகிறது. ஒட்டுமொத்தமாக வியாதியாக இருக்க எல்லாத்துக்கும் ஒன்று கூட இல்லை, எல்லாமே மனிதனால் கூடாதது தேவனால் எல்லாம் கூடும். எல்லா வியாதியும் இதில் அடைக்கலம், அடக்கம். 39 அடிகள் வாரினாலே வாங்கினார். அந்த தழும்புகளாலே நாம் சுகத்தை பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இந்த வசனத்தை நம் வாயில அறிக்கையிட்டு, ஆண்டவரே நீர் எங்களுக்காக முதுகிலே வாரினாலே 39 அடிகள் வாரினாலே வாங்கினீர் ஆண்டவரே, அந்த தழும்புகளாலே நான் சுகத்தை பெற்றுக்கொண்டேன், அதற்காக ஸ்தோத்திரம். விசுவாச அறிக்கையிட்டு வாயிலே நாம் அந்த வசனத்தை சொல்லி விசுவாச அறிக்கையிட்டு கிளைம் பண்ணும்போது அது அப்படியே நடக்கும். வார்த்தை ஆவி மண்டலத்தில் கிரியை செய்த அது ஆண்டவர் சொல்றாரு, குஷ்டரோகி சொல்றான், ஆண்டவரே என்னை சொஸ்தமாக்க உம்மால் ஆகும் என்று அவன் விசுவாசமா சொன்னபோது, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று குஷ்டரோகி சொன்னபோது அவர் சொல்லுகிறாரு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு.
அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லும்போது, நீ போகலாம், நீ விசுவாசத்தபடியே ஆக கடவுது, உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுது. நம்ம என்ன விசுவாசிக்கிறோமோ அதன்படியே நடக்கும். அல்லேலூயா. நாம் நல்லதை விசுவாசிக்கணும். நாம் பாசிட்டிவாக எல்லாத்தையும் விசுவாசிக்கணும். நாம் நெகட்டிவாக விசுவாசிக்கக்கூடாது. அவிசுவாசமாக இருக்கக்கூடாது. எல்லாமே நெகட்டிவ் பேச்சு திங்கிங் இருக்கவே கூடாது. அல்லேலூயா. நாம் விசுவாசித்தபடி நமக்கு ஆகும். அப்போ இந்த ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. முன்னாடியே அவர் தீர்க்கதரிசனமாக உரைத்து வைத்துட்டு போயிருக்கிறார். அது கண்டிப்பாக நடக்குது. நம்மளோட வாழ்க்கையில் நாம் என்னென்ன வாயில அறிக்கை எடுக்கிறோமோ அதன்படியே நடக்கும். நாம் தேவ பிள்ளைகள், ஆண்டவர் அறிந்த பிள்ளைகள். நாம் ஒருபோதும் அவிசுவாசமாக இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது. அவிசுவாசமான வார்த்தைகள் நம் வாயிலிருந்து வரக்கூடாது. கெட்ட வார்த்தைகளோ இல்லை மனம் பதறி டென்ஷனில் பேசிட்டேன் இல்லை விளையாட்டுக்கு கூட நாம் தவறுதலாக வார்த்தைகளை உச்சரிக்கக்கூடாது. ஏனென்றால் வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது. அது ஷார்ப்பான கத்தியை விட கூர்மையானது. பெரிய ஆட்டோபாம், பெரிய பாம்பை விட சக்தி வாய்ந்தது வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. அல்லேலூயா. அதை அனுதினமும் நாம் உணர்ந்தவர்களாக, அதுதான் வேதவசனம் ஒன்று நாம் பார்க்கிறோம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நாவின் அதிகாரம், நம் நாவுக்கு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்து வைத்திருக்கிறார். நாம் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். பிசாசுகளை வார்த்தையினாலே துரத்தி, நாம் பிசாசுகளை வார்த்தையினாலே துரத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமம் அது அதிசயம். சிம்சோன் பிறப்பதற்கு முன்பு தேவதூதனானவர் வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், நசரேயனாய் இருப்பான், அவன் சவரன்கத்தி தலையில படாது இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது உங்களை நாமம் என்ன அப்படி கேட்க, என் நாமம் கேட்பது என்ன, அது அதிசயம். இயேசு கிறிஸ்துவின் நாமம் அதிசயம். ஹல்லேலூயா. நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளைக்கே நன்றி செலுத்துகிற கர்த்தாவே ஆண்டவரே. அப்பா ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி 2024 வருஷத்தை காண்படியாக எங்கள் ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்நாளை கூட இந்த வேத வசனத்தின்படி பிசாசு பிடித்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தாங்க, இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். இயேசு அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணணிகள் எல்லாரையும் சுஸ்தமாக்கினார் என்பதை நாம் பார்த்தோம் ஆண்டவரே. அப்பா ஏசாயா தீர்க்கதரிசி முன்பே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்பதை நாம் பார்த்தோம் ஆண்டவரே. இயேசு தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று பார்த்தோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியசாலிகள், பாக்கியவதிகள் என்பதை உணர்ந்தவர்களாக எங்கள் வாயின் வார்த்தைகள் நாங்கள் எப்படி கவனமாக உச்சரிக்க வேண்டும் என்பது ஆழத்தை ஆவியானவரை வேளையில் எங்களுக்கு உணர்த்தினீரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இதை உணர்ந்தவர்களாக நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, விசுவாசிகளால் உண்டாகும் அடையாளங்களான என்று அப்பா எங்களுக்கு வேதத்தில் எல்லாம் நீர் சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அப்பா வியாதியஸ்தர்களை சுகப்படுத்துவீர்கள், பிசாசுகளை துரத்துவீர்கள், எல்லாமே எங்களுக்கு நீங்கள் சொல்லி வைத்திருக்கிற ஆண்டவரே. அதை நாங்கள் பயன்படுத்துகிறவர்களாக விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருந்து அப்பா நாங்கள் வார்த்தைகளை, வல்லமையுள்ள வார்த்தைகளை பயன்படுத்தி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பயன்படுத்தி நாங்களும் எங்கள் வீட்டிலே எங்கள் உறவினர்களை யார் இருந்தாலும் ஆண்டவரே, அறிமுகம் இல்லாதவர்கள், தெரிந்த தெரியாதவர்கள் யாராவது பலவீனப்பட்டிருந்தால் நாங்கள் தைரியமாக முழு விசுவாசத்தோடு அந்த வியாதி அந்த சரீரத்தை விட்டு விலகும்படியாக நாங்கள் உறுதியாய் ஜெபிக்கிற ஒரு அப்பா எங்களுக்குள்ளே அந்த பலனை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வியாதிப்பட்டவர்கள், பிசாசினால் பாதிக்கப்பட்டிருக்குங்க ஒவ்வொருவரையும் நாங்கள் எங்கே பார்த்தாலும் நாங்கள் தைரியமாக அதனோடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி விரட்டுகிற அந்த வல்லமையை எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. அதை உணர்ந்தவர்களாக அதை பயன்படுத்த அப்பா ஆவியானவரே எங்களோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். எங்கள் சரீரம் நீர் தங்கும் ஆலயமாய் இருக்கிறது. கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள்ளே இருக்கிறார் இந்த உணர்வோடு வியாதியஸ்தர்களை தொடும்போது ஏசப்பா நீரே தொடுகிறீர், நீரே விடுதலை தருகிறீர். அந்த முழு நிச்சயத்தோடு நாங்கள் அதற்கென்று துரிதமாக செயல்படுகிறீர்களாக அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. நீர் ஒவ்வொருவரையும் இந்த வசனத்தை அப்பா இதை தியானித்து கொண்டிருக்கும் போது யார் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு மீதும் இந்த வல்லமை இறங்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, நீர் அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். மீதியை முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உடைய கிருபை எங்கள் கூட இருந்து நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.